வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்டம் சார்பில் நவராத்திரி கொலு தர்பார் திருவாடுதுறை ஆதீனம் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat. Navaratri விழா நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. காரைக்காலில் உள்ள காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பாக கொலு தர்பாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கொலு தர்பாரினை திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்கள். இந்த கொலு தர்பானது 9 நாட்கள் நடைபெறுகின்றது. தினந்தோறும் அம்மையார் ஆலய கலையரங்கில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் திரு நல்லசிவம் அவர்கள் வழங்கிய இசை பேருரையானது நடைபெற்றது. இதில் ஏராளமானவங்க கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிச்சாங்க.
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சிவ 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 சிவாய நம ஓம் ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஹராய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள் தரும் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
உடம்புக்கு உழவாரம், உயிருக்கு தேவாரம், அறிவுக்கு சித்தாந்தம். இது மாதிரி வச்சுக்கிட்டா தான் நாம் சிவனை வழிபடுகிறோம் என்பதற்கான தகுதி உடையவர்கள்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே.